அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட வெப்சீரிஸ் விமர்சனம். ஆமாங்க, இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வெப்சீரிஸ் விமர்சனம். சுழல் டூ தி வோர்டெக்ஸ் அப்படிங்கிற வெப்சீரிஸ், சுழல் வெப்சீரிஸ் நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து இந்த வெப்சீரிஸ் வந்து அமேசான் பிரைம் அந்த ஓடிடியில் இருக்குது. எட்டு எபிசோட்ஸ் இந்த சுழல் டூ. சுழல் ஒன்றும் எட்டு எபிசோடு, இதுவும் எட்டு எபிசோட். இந்த சுழல் டூ வெப்சீரிஸில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மெல்லாம் பார்க்கணும் இல்லை பார்த்த ரசித்த அந்த சூரசம்ஹாரம், குலசேகரப்பட்டினம் அங்கே வந்து நடக்கும் இல்லைங்களா, அந்த சூரசம்ஹாரம் அது வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் ரொம்ப ஃபேமஸ் இல்லைங்களா. அந்த முத்தாரம்மன் கோயில் திருவிழா, அங்கே குலசை, அந்த சூரசம்ஹாரத்தை இந்த படத்தோட எட்டாவது எபிசோடில் வில்ல வில்லி இவங்களை தீர்த்து கட்டுறதுக்காக இந்த பக்கம் சூரசம்ஹாரம் நடக்கும், இந்த பக்கம் அவங்கள தேடி பிடிச்சி ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் வந்து கொல்லுவாங்க. கொன்னாங்களா இல்லையா, அரக்கன் அரக்கி ஆகியோரை அப்படிங்கிற ரொம்ப அழகாக மேட்ச் பண்ணியிருந்தாங்க. சுழல் டூ வெப்சீரிஸ் ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஒரு ஒரு சீனும் மொதல் ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா சுழல் அந்த வெப்சீரிஸில் வந்த ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு கொலையை பண்ணதுனால சிறைக்கு செல்வார், பெண்கள் சிறை. ஏன்னா அது வந்து விருதுநகர் பகுதியில் இருக்கிற ஒரு பெண்கள் சிறை, பயங்கர கொடூரமான ஒரு சிறை. பெண்கள் சிறைனாலே உங்களுக்கு தெரியும், உள்ள பெண்களே பெண்களை வேட்டையாடுற பெண்கள், காம வேட்டையாடுற பெண்கள், இச்சைக்கு படியாத இளம் பெண்களை என்ன பாடுபடுத்துவாங்க அப்படிங்கிறதெல்லாம் அப்படி போகிற போக்கில் சொல்லியிருக்காங்க. வேற லெவலில் இருக்குது. இந்த சுழல் டூவில் ஓப்பனிங் சீனு லால் வந்து அப்படி எட்டு இளம் பெண்கள் சிறைக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு காரியத்தில் இறங்குவார். ஆனால் அவர் வந்து அது இல்லாமல் ஐஸ்வர்யா ராஜேஷோட கேஸ்லையும் ஐஸ்வர்யா ராஜேஷ் குற்றமற்றவர்னு கிட்டத்தட்ட நிரூபிக்கிற அளவுக்கு கோர்ட்டுக்கு போயிடுவார். அந்த காலகட்டத்தில் அவர் அவருடைய காட்டேஜில், வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற காட்டேஜில் வசதியான வக்கீல்னு வச்சுக்கோங்களேன், அவர் லால், அவர் வந்து செல்லப்பான்ற ஒரு கேரக்டரில் வராரு. அவர் வந்து சுடப்பட்டு இறந்து கிடக்கிறாரு. முதல்ல தற்கொலைன்னு நினைக்கிற போலீஸ், அதுவும் லாலால வளர்த்தெடுக்கப்படுற கதிர், அவர் தான் இதில் வந்து ஒரு கதாநாயகர். இன்னொரு கதாநாயகர் நம்ம சரவணன், ஆமாம் பருத்தி வீரன் சித்தாப்பு சரவணன். அவர் கதாநாயகரா வில்லனா வில்லனை நாயகரா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இந்த வெப்சீரிஸ் பார்த்து தெரிஞ்சிங்க. ஆனால் அந்த வெப்சீரிஸ் வேறு லெவலில் சில இடங்கள்ல இருக்குது, சில இடங்களில் சோர்வை தர்ற மாதிரியும் இருக்குது. காரணம் கொஞ்சம் நீட்டி முழக்கி இருக்கிறதுல வந்து இவ்வளோ டீட்டெயில் தேவையா அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுது. இதுக்கு வந்து கதை அதாவது எழுத்து அண்டு உருவாக்கம் வந்து புஷ்கர் காயத்ரி, விக்ரம் வேதா படத்தெல்லாம் கொடுத்தவங்க. அது மாதிரி ஓரம்போன்னு ஒரு படத்தை கொடுத்தவங்க. அவங்க படங்களே வித்தியாசமாக இருக்கும். அவங்களோட எழுத்து உருவாக்கத்தில் பிரம்மா, சர்ஜன் கேஎம் இருவரும் வந்து இந்த வந்து இயக்கியிருக்கிறாங்க. அந்த நீட்டி முழக்கல் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் போர் அடிக்குது ஒரு ஒரு எபிசோடில். ஆனால் ஒரு ராயலாக ஒரு ஹை கிளாஸாக ஒரு வெப்சீரிஸ் பார்த்த திருப்தியும் இந்த வெப்சீரிஸ் தருது. இப்போ அந்த கொலைகளுக்கெல்லாம் இந்த லாலை கொன்னது யார், அதுவும் ஃபுல்லாக எல்லா பக்கமும் போட்டிருக்கு, ஜன்னல்லாம் போட்டிருக்கு, உள்ளே பூந்து கொன்னது யார், தற்கொலைன்னா அவர் கையில் துப்பாக்கி இல்லையேங்கிற சந்தேகம். இந்த கோணத்தில் வந்து அந்த ஏரியா ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரான சரவணன் கையில் அந்த டிஎஸ்பி வந்து பொறுப்பை கொடுக்காம சஸ்பென்ஷனில் இருக்கிற கதிர் கையில் பொறுப்பை கொடுத்து நீ பார்த்துக்கியா இந்த கேஸை, நீங்கள் அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருங்கன்னு சரவணன் சொல்லிட்டு போகிறாரு. இதுவே சரவணனுக்கு பெரிய மன உளைச்சலை தருது. அந்த மன உளைச்சலால் சரவணன் அப்பப்போ கதிருக்கு நீக்கு போக்கு காட்டுகிறார். அதுக்கு காரணமாக நாம் நம்மளை வந்து இந்த கொலையில் வந்து சரவணனுக்கு அந்த ஊரில் வேண்டிய ஓஎக்கே தேவர் இன்னும் பலர்லாம் ஒருவேளை அவங்க கொண்டு இருப்பாங்க, அதுக்கு சரவணன் உடந்தையாக இருந்திருப்பார் அப்படிங்கிற லெவலில் நம்மளுக்கு கதையெல்லாம் கொண்டு போயிட்டு கிளைமாக்ஸில் யாரை கொலையாளியாக காட்டுறாங்க. அந்த பக்கம் அந்த எட்டு பெண்கள் லால் அவங்களுக்காக வாதாட விரும்புகிறார் இல்லைங்களா, அந்த எட்டு பெண்கள் யாரை கொல்ல துடிக்கிறாங்க, அதை யார் தடுக்க நினைக்கிறா, ஏன் தடுக்க நினைக்கிறா அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பு சற்றே கம்மியாகவும் காட்டியிருக்கிறதுல சுழல் நம்ம மனசை வந்து ரொம்பவே கருது. அந்த விறுவிறுப்பையும் இவங்க காட்டியிருந்தாங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனாலும் சுழல் சோடை போகவில்லை. அந்த விதத்தில் இந்த சீரியலை வெப்சீரிஸை வந்து பாராட்டணும். கதிர் வந்து சர்க்கரையாக சில சீன்ஸில் இனிக்கிறாரு, சில சீன்ஸில் கொஞ்சம் கசக்கிறாரு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு இல்லைங்களா. அவர் அப்படியே அந்த ஒரு சோர்வாகவே மூஞ்ச வச்சுக்கிட்டு இன்னும் எத்தனை படங்களில் எத்தனை வெப்சீரிஸில் தான் அவர் நம்ம வந்து பார்க்க முடியும். கொஞ்சம் மலர்ச்சியான முகத்தோட சிரித்த முகத்தோடையும் கதிரை காட்டுங்க இயக்குநர்களே. ஐஸ்வர்யா ராஜேஷ் நந்தினிங்கிற கேரக்டரில் வராங்க. அவங்களும் கொஞ்சம் சோர்வான கே சோகமான க ஒரு சூழலில் இந்த படத்தில் அந்த கேரக்டரை ஏற்று நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படிங்கிறனால நம்மளால் பார்க்க முடியுது. லால் செல்லப்பாங்கிற ஒரு ஹானஸ்டான வக்கீல் கேரக்டரில் வாழ்ந்துருக்கிறாரு, வாழ்ந்து மறைந்துடுறாரு. ஆமாம், கதையில் அவரை வச்சு தான் கதையே பண்ணப்பட்டிருக்கு. சரவணன் மூர்த்திங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர், மஞ்சிமா மோகன் அவங்க நாகம்மாங்கிற கேரக்டர், ச செல்லப்பாவும் நாகம்மாவும் இளம்பெண்களோட வாழ்க்கைக்காக எப்படிலாம் போராடுறாங்க. ஆனால் அதை தாண்டி அந்த இளம்பெண்கள் என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. கயல் சந்திரன், கயலில் ஹீரோ நடித்த சந்திரன் ரவீன்ற ஒரு கேரக்டரில் வந்து போகிறாரு. கௌரி கிஷன் அவங்க வந்து நைன்டி சிக்ஸ் உட்பட பல படங்களில் வேறு லெவல் கேரக்டர்கள் பண்ணவங்க. நைன்டி சிக்ஸில் வந்து சின்ன வயசு விஜய் சேதுபதி காதலியாக வந்தவங்க, முத்துங்கிற கேரக்டரில் கௌரி கிஷன், அந்த எட்டு பெண்களில் ஒருத்தியா. அடுத்து சம்யுக்தா விஸ்வநாதன் நாச்சிங்கிற ஒரு கேரக்டரில், அடுத்து மோனிஷா பிளஸ்ஸி முப்பிங்கிற ஒரு கேரக்டரில், சிரிஷா வீராங்கிற ஒரு கேரக்டரில், அபிராமி போஸ் அவங்க சண்பகங்கிற ஒரு கேரக்டரில், நிகிலா சங்கர் சந்தனம்ங்கிற ஒரு கேரக்டரில், ரினி காந்தாரிங்கிற ஒரு கேரக்டரில், கலைவாணி பாஸ்கர் உலகங்கிற ஒரு கேரக்டரில், இது இல்லாமல் சாந்தினி தமிழரசன் பிரியம்பதாங்கிற ஒரு கேரக்டரில், அஸ்வினி நம்பியார் அவங்க வந்து மாலதிங்கிற கேரக்டரில், இப்படி நிறைய பேர் வேறு வேறு கேரக்டரில் இந்த எட்டு பெண்கள் கேரக்டரை நோக்கியே மொத்த கதையும் பண்ணப்பட்டிருக்குது. அது இல்லாமல் லாலை கொன்னது யார் அப்படிங்கிறதும், இந்த லாலை கொன்னது நாங்கள் தான் இந்த எட்டு பெண்களும் வெவ்வேறு போலீஸ் ஸ்டேஷனில் சரணடைகிறாங்க. அவங்களுக்கும் கொலைக்கும் எதுவும் சம்மந்தம் உண்டா, இல்லை உண்மையாகவே லாலை வந்து கொன்னது யார்? ஏன்னா அந்த எட்டு பெண்களில் ஏழு பெண்கள் சரணடைகிறாங்க, ஒருத்தவங்க குற்றம் நடந்த ஸ்பாட்டில் பிடிபடுறாங்க. அவங்க தான் வந்து நம்ம கௌரி கிஷன், அவங்க தான் நைன்டி சிக்ஸ் கௌரி கிஷன். இப்படி கதையை வித்தியாசமாக நகர்த்திட்டு போயிருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக நகர்த்திட்டு போயிருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும் இந்த சுழல் டு the vertex அப்படிங்கிறது நம்ம கருத்து. இந்த படத்தில் புஷ்கர் காயத்ரி அவங்களுடைய எழுத்துக்கு இன்னும் கொஞ்சம் வேகம் கூட்டியிருந்தாங்க. பிரம்மா பிரம்மாண்டு சர்ஜன் கேஎஸ் அப்படின்னா சர்ஜன் கேஎம் ரெண்டு பேரும் விறுவிறுப்பு கூட்டியிருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும் சுழல் டூ. சாம்சிஎஸோட மியூசிக் இந்த படத்தில் நம்ம காதை எந்த இடத்துலையும் கஷ்டப்படுத்தலை, அதை சொல்லணும். அது மாதிரி ஆபிரகாம் ஜோசப்போட ஒளிப்பதிவு, அந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருச்செந்தூர், அந்த நாகர்கோயில், இந்த கடற்கரை பகுதிகளை ரொம்ப அழகாக ரம்மியமாக காட்டியிருந்தாங்க. படத்தில் கதை என்னவோ ரத்தமும் சதையுமாக இருந்தாலும் படத்தில் அந்த போட்டிங், போட்டில் போய் வில்லனை துரத்தி பிடிக்கிறது, அதெல்லாம் வந்து வேறு லெவலில் கடல்லாம் பிரம்மாண்டமாக காட்டினதில் ஆபிரகாம் ஜோசப்போட ஒளிப்பதிவும் சாம்சியஸோட இசையும் பெரிய லெவலில் பங்கு பிடிச்சிருக்குது. ரிச்சர்ட் கவினோட படத்தொகுப்பு பக்கா தொகுப்புன்னு சொல்லிட முடியாது, படாவதி பாடாவதி தொகுப்புன்னு சொல்லிட முடியாதுங்க. அவர் இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருந்தால் இந்த சுழல் டூ நம்மளை வந்து வேறு லெவலில் சுழட்டி அடிச்சிருக்கும். ஆனாலும் இப்போவும் சுழட்டி அடிக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுழட்டின மாதிரியே இருந்துச்சு, சுழட்டாத மாதிரி இருக்கும்போம்ல, அந்த மாதிரி இந்த எட்டு எபிசோடும் இப்போ உங்களுக்கு வந்து அமேசான் பிரைமில் வந்து கிடைக்குது. நீங்கள் விருப்பம் இருந்தால் நிச்சயமாக பார்க்கலாம். ஆ இன்னொருத்தர் விட்டாங்க, இன்னும் ரெண்டு பேர், தினேஷ் சுப்ராயன், திலீப் சுப்ராயன், இவங்களோட ஃபைட்ஸு, மிராக்கிள் மைக்கேல், இவங்க மூணு பேரோட ஃபைட்டு படத்திற்கு இந்த வெப்சீரிஸ்க்கு பக்கா பலம். அது மாதிரி சுபஸ்ரீ கார்த்திக் விஜயோட ஆடை வடிவமைப்பு, உடையை வந்து இந்த படத்தில் வந்து காஸ்டியூம்லாம் அப்படி யாரா அப்படின்னு யோசிக்க வைக்கிற லெவலில் இருந்தது. லால் வாட்சர் ஃபிலிம்ஸும் அமேசான் பிரைம் வீடியோ ஒரிஜினலும் இந்த வெப்சீரிஸை தயாரித்து அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் இந்த வெப்சீரிஸ் உங்கள் பார்வைக்காக காத்துட்டு இருக்குது. இந்நேரம் பல ஆயிரக்கணக்கான பார்வைகளை கடந்திருக்கும். நீங்களும் அந்த ஆயிரங்களில் லட்சங்களில் ஒரு பார்வையாக கலந்துப்பீங்க அப்படிங்கிற அளவுக்கு இந்த சுழல் டூ உண்மையாக சுற்றி சுழன்று இருக்குது. வேற லெவல் வெப்சீரிஸ். என்ன விறுவிறுப்பு மட்டும் சற்றே கம்மியாக இருக்குது. விறுவிறுப்பு இல்லாத இடங்களை நீங்கள் எப்படி வெட்டி ஒதுக்கிட்டு பார்ப்பீங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா ரிமோட் கண்ட்ரோல் உங்கள் கையில் இருக்குது, டிவி உங்கள் முன்னாடி இருக்குது, ஹோம் தேட்டர் உங்கள் முன்னாடி இருக்குது, உங்களுக்கு சொல்லியா தரணும். ஸோ சுழல் டூ ஒரு விதத்தில் சூப்பர், ஒரு விதத்தில் சுமார் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.